Hero MotoCorp நிறுவனத்தின் புதிய ஜூம் 160 மாடல் மிக நேர்த்தியான ஸ்டைலிங் அம்சங்கள் மற்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தக்கூடிய புதிய லிக்விட் கூல்டு என்ஜினுடன் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. புதிய ஜூம் 160 மாடலில் இடம்பெற்றிருக்கின்ற முக்கிய விவரங்கள் மற்றும் போட்டியாளர்கள் என்னென்ன சிறப்பு வசதிகளை கொண்டிருக்கின்றது போன்ற அனைத்து விவரங்களையும் தற்பொழுது சுருக்கமாக ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இந்தியாவில் 150 முதல் 160 சிசி பிரிவில் கிடைக்கின்ற மேக்ஸி ஸ்டைல் மாடலான யமஹா நிறுவனத்தின் ஏரோக்ஸ் 155 மற்றும் அப்ரிலா நிறுவனத்தின் XSR 160 போன்ற மாடல்களை எதிர்கொள்கின்ற ஜூம் 160 மாடலானது அடுத்ததாக வரவுள்ள ஹோண்டா நிறுவனத்தின் அட்வென்ச்சர் 160 மாடலையும் எதிர்கொள்ளப் போகின்றது. குறிப்பாக மிகவும் நவீனத்துவமான மற்றும் டூரிங் அனுபவத்தை வழங்கும் வகையிலான இந்த ஸ்கூட்டர் மாடலுக்கு சிவிடி கியர்பாக்ஸ் கொடுக்கப்பட்டு 156 சிசி லிக்விட் கூல்டு என்ஜினானது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த என்ஜின் அதிகபட்சமாக 14.6 HP பவரை 8000 RPM அதே வேளையில் 14 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை 6500 RPM வெளிப்படுத்துகின்றது. சஸ்பென்ஷன் அமைப்பில் முன்புறத்தில் டெலிஸ்கோபிக் ஃபோர்க் மற்றும் பின்புறத்தில் டூயல் சாக் அப்சர்பர் கொண்டு 14 அங்குல டயரானது இரண்டு பக்கங்களிலும் பயன்படுத்தப்பட்டு மிக அகலமான பேட்டர்ன் கொண்ட டயர்கள் கொடுக்கப்பட்டிருப்பதனால் மிக சிறப்பான ரோட் கிரிப்னஸ் கிடைக்கின்றது. அதே நேரத்தில் இந்த மாடலை பொறுத்தவரை 155 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. 1348 மில்லிமீட்டர் வீல் பேஸ் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 142 கிலோகிராம் எடையுள்ள இந்த மாடல் 7 லிட்டர் பெட்ரோல் டேங்கினை கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பான வகையில் அமைந்துள்ள பவர் மற்றும் டார்க்கினை வெளிப்படுத்தும் இந்த என்ஜின் அநேகமாக 40 கிலோமீட்டருக்கு கூடுதலான மைலேஜை வெளிப்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிரே, கிரீன், ரெட் மற்றும் ஒயிட் என நான்கு விதமான நிறங்களை பெறுகின்ற ஜூம் 160 மாடலை பொறுத்தவரை முன்புறத்தில் 240 மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக்குடன் பின்புறத்தில் 130 மில்லிமீட்டர் ட்ரம் பிரேக் ஆனது பெற்று சிங்கிள் சேனல் ABS ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. LED sequential விளக்குகள் மற்றும் ஒளிரும் வகையிலான ஸ்டார்டிங் சுவிட்ச் பெற்றுள்ள இந்த மாடல் ஆனது பூட் திறக்கவும் அதே நேரத்தில் வண்டியை ஸ்டார்ட் செய்யவும் ஸ்மார்ட் கீ ஆனது கொடுக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு வசதியாக பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷனுடன் கூடிய டிஜிட்டல் கிளஸ்டர் வழங்கப்பட்டு நேவிகேஷன் தொடர்பான விவரங்கள், SMS சார்ந்த அறிவிப்புகளை பெற முடியும். அதே நேரத்தில் USB type C charging போர்ட்டும் வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த மாடலில். குறிப்பாக 14 அங்குல வீல், ஸ்மார்ட் கீ இக்னிஷன் உட்பட பவர்ஃபுல்லான என்ஜின் போன்றவை எல்லாம் ஜூம் 160 மாடலுக்கு மிகப்பெரிய பிளஸாக அமைந்திருக்கின்றது. இருந்தாலும் போட்டியாளரான ஏரோக்ஸ் 155 ஆனது மிக வலுவாக சந்தையில் கால்தடம் பதித்துள்ளது. குறிப்பாக மாதந்தோறும் 2000த்திற்கும் கூடுதலான விற்பனை எண்ணிக்கையை பதிவு செய்து வருகின்றது. அந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் பெரிய அளவில் விலை வித்தியாசம் இல்லை. 2000 முதல் 3000 வரை மட்டுமே அமைந்திருக்கின்றது. ஜூம் 160 மாடலின் விலையானது ரூபாய் 1,48,500 நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாடலின் ஆன் ரோட் விலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக 1,80,000 வரை தமிழ்நாடு தொடுகின்றது. குறிப்பாக இந்த மாடலானது இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இறுதி முதல் முன்பதிவு துவங்கப்பட்டு டெலிவரியானது மார்ச் 2025இல் தொடங்கும் என இந்நிறுவனம் குறிப்பிட்டிருக்கின்றது. ஏற்கனவே நாம் சொன்னபடி இந்த மாடல்கள் அனைத்தும் ஹீரோ பிரீமியா டீலர்கள் வழியாக மட்டுமே விற்பனை செய்யப்படும். வழக்கமான ஹீரோ டீலர்களிடம் இந்த மாடல் விற்பனை செய்யப்படாது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.